Hi friends, KVN production தயாரிப்பில் நம்ம ஹெச் வினோத் இயக்கத்தில் நம்ம தளபதி விஜய் நடிக்கும் ஜனநாயகன் திரைப்படத்தோட புதிய அப்டேட் பற்றி பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ரீசெண்டாக வந்து ஒரு ஃபோட்டோ வந்து ஷேர் பண்ணி வந்து பொங்கல் ரிலீஸ் அப்படின்ட்டு ஒரு ஃபோட்டோ ஷேர் பண்ணியிருந்தாங்க நேற்று வந்து. அதனால் வந்து இந்த திரைப்படத்தோட ரிலீஸ் டேட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. பொங்கல் அன்னைக்கு வந்து 2026 வந்து இந்த திரைப்படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னு அதிகபூர்வமான அறிவிப்பு வந்து வந்துட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. சந்தோஷில் வந்து நம்ம தளபதி ரசிகர் தொண்டர்கள் எல்லாருமே வந்து இருக்காங்க. அதுதான் வந்து நம்ம தளபதி விஜயோட கடைசி படம். அதனால் வந்து மக்கள் எதிர்பார்ப்பும் ரசிகர்கள் எதிர்பார்ப்பும் வந்து அதிகமாகவே இருக்குது. அதனால் வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து வசூல் ரீதியாக வந்து தமிழ்நாட்டிலே வந்து நம்பர் 1 இடத்தை வந்து நம்ம தளபதி விஜய்க்கு கொடுக்கணும் அப்படின்னு ரசிகர் எல்லாருமே வந்து எதிர்பார்த்துருக்காங்க. கண்டிப்பாக வந்து இந்த திரைப்படம் வந்து 1000 கோடி அடா 1500 2000 கோடி வந்து வசூல் பண்ணி பட்டையை கலப்பணும் அப்படின்னு ரசிகர் எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதேமாரி வந்து இந்த திரைப்படத்தில் வந்து கேமியோ ரோல் பண்ணியிருக்காங்க நம்ம அட்லி, நெல்சன், லோகேஷ் கனகராஜ் 3 பேரும் வந்து நம்ம தளபதி விஜய் வந்து பெரிய மெகா ஹிட் திரைப்படத்தை வந்து கொடுத்த இயக்குனர்கள். இவங்க வந்து நம்ம தளபதி விஜய்கிட்ட வந்து பேட்டி எடுக்கிறாங்க. பேட்டியில் வந்து நீங்கள் வந்து இப்போ வந்து அரசியல் போனால் என்ன பண்ணுவீங்க, மக்களுக்கு என்ன செய்வீங்க அப்படிலாம் வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்டு வந்து மிரட்ட போகிறாங்க அப்படி தான் சொல்லணும். ஒரு பக்கம் வந்து இந்த திரைப்படத்தை வந்து பாலிட்டிக்ஸ் கலந்த என்டர்டைனர் மூவி வந்து சொல்லியிருக்காரு நம்ம ஹெச் வினோத். அதனால வந்து இந்த படம் வந்து தெறிக்க விட போகுது அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம தளபதி கடைசி படம்னால வந்து கண்டிப்பாக வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து எதிர்பார்ப்பு வந்து அதிகமாகவே இருக்குன்னு தான் சொல்லணும். நம்ம தளபதி விஜய் வந்து இந்த படம் முடிஞ்ச கையோட வந்து அரசியலில் இறங்க போகிறார். 2026 தேர்தலில் சட்டமன்ற தேர்தலில் வந்து எல்லா தொகுதியிலும் வெற்றி பெற்று முதல்வர் ஆகணும் அப்படின்னு தான் வந்து ரசிகர்கள் தொண்டர்கள் எல்லாருமே வந்து எதிர்பார்த்துருக்காங்க. மக்களும் வந்து அதை தான் எதிர்பார்த்துருக்காங்க. ஒரு மாற்றம் தேவைப்படுது தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுமாதிரி வந்து தளபதி விஜய் வந்து நிறைய நல்ல விஷயம் வந்து பண்ணிட்டு இருக்காரு மக்களுக்காண்ட. அதனால வந்து கண்டிப்பாக வந்து இவர் வந்தால் மக்களுக்கு வந்து நல்ல விஷயம் பண்ணுவார் அப்படின்னு எல்லா மக்களும் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஒருவேளை வந்து இந்த திரைப்படம் வந்து கடைசி படம்னால வந்து கண்டிப்பாக வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து எதிர்பார்ப்பும் அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக வந்து தமிழ்நாட்டில் வந்து 1000 கோடி வசூல் பண்ண முதல் தமிழ் படம் அப்படின்ட்டு வரப்போரு. இதை பற்றி என்ன கீழே கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இதேமாரி சினிமா செய்திகள் நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து நோட்டீஸ் வரும். Bye friend.